அப்ப இதுவரைக்கும் யாருமே போகாத ஒரு இடத்தை பெருமானார் பொய் சொல்லுவார்களா? நான் வசைத்து பேசின வார்த்தைகள் எல்லாம் உண்மை. பெருமானார் இந்த பயணத்தை போகிறார்கள். உலகத்தில் சின்ன விஷயத்துக்கு பொய் சொல்லாத பெருமானார் சொல்லவே மாட்டார். அந்த பயணத்தை மேற்க மேல போற நேரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் நெருக்கமா கூப்பிட்டான். ஆனா அல்லாஹ் பார்க்கல, அல்லாஹ் பார்க்கிற கண்கள் நமக்கு இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எதுக்கு ரசூலுல்லாஹ் கூப்பிட்டான்டா, ஒரு gifft கொடுக்க கூப்பிட்டான். நாம ஒரு மேடைக்கு அழைக்கப்படுறோம், அழைக்கப்பட்டால் அந்த மேடையில் ஒரு பரிசு கொடுப்பாங்க. அந்த பரிசு எவ்வளவு கண்ணியமா இருக்குமோ அதுக்கு தான் மேடை அமைப்பாங்க. பரிசு கண்ணியமா இருக்காட்டி, பரிசு பெருமதியா இருக்காட்டி மேடை தேவையில்லை, போற வழியில கொடுத்துருவாங்க. ஆனால் ஒரு பெரிய விழா நடத்தி, பாராட்டு விழா நடத்தி கொடுக்கறதா இருந்தா மேடை அமைச்சு அதுக்கெல்லாம் இது பண்ணுவாங்க. அல்லாஹ்வுக்கு சிம்பிளா கொடுக்கலாம், gifft கொடுக்கண்டா, ஜிப்ரீல் இதை கொடுத்துட்டு வாங்க, அவருக்கு போய் கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லலாம். அவரை மேல கூப்பிட்டு கொடுக்கறதா இருந்தா இது ஒரு பெரிய ஒரு கிஃப்டை தான் அல்லாஹ் கொடுக்க போறான். ஏண்டால் அவன் பக்கத்தில் நெருக்கி யாரும் இல்லாத இடத்துல, மலக்கு கூட வர இயலாத இடத்துல, யாருக்கும் அனுமதி இல்லை, எந்த பெர்மிஷனும் இல்லாத, எந்த மனிதனும் பார்க்காத ஒரு இடத்துக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல போகிறார்கள் என்றால் அல்லாஹ் என்ன கொடுத்தான் தெரியுமா? முஹம்மதே இதாங்க, இதை எடுத்துட்டு போங்க உங்க உம்மத்துக்கு. அல்லாஹ் கொடுத்த gifft யாருக்குண்டா, எங்க எல்லாருக்கும் சேர்ந்து அல்லாஹ் கொடுக்கறான். ரசூலுல்லாஹ்க்கு மட்டும் இல்ல, நீங்க மட்டும் இந்த ஒச்சை போட்டுக்கோங்க, அந்த ஒச்சை வச்சிருங்க. யா நபியே, நீங்க நான் உங்களோட ரொம்ப இறக்கம், அதனால இங்க கூப்பிட்டுட்டு இந்த பெட்டியை வச்சுக்கோங்க, இதுல வைடூரியம் மாணிக்கம் எல்லாமே இருக்குது. அப்படி அல்லாஹ் கொடுக்கவில்லை. நபியே, நான் உங்களுக்கு இந்த உம்மத்துக்கு, பெருமானாருடைய உம்மத்தை கண்ணியப்படுத்துறதுக்கு உங்க மக்களுக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன். என்ன வாய்ப்பு தெரியுமா? என்னோட பேசுறதுக்கு அப்பாயின்மெண்ட் தருகிறேன். இறைவனோட ஒரு ஜனாதிபதியோட பேசணும், ஜோ பைடனோட பேசணும், அமெரிக்கா பிரசிடென்ட்டோட அப்பாயின்மெண்ட் கிடைக்கணும். அவர்கிட்ட போய் அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதே பெரிய விஷயம், அதுவும் குறுகிய நேரம், அதுக்குள்ள பேசி முடிச்சிடணும். இறைவன் சொல்கிறான், உங்க மக்கள் பேசுவதை நான் கேட்க போகிறேன், பேச சொல்லுங்கள். எப்படி பேசணும் தெரியுமா? என்னோட பேசுற ரகசிய மொழியை சொல்லி தருகிறேன். இறைவன் ஒன்றை ஏற்றுக்கொள்ளணும்னா நாம விரும்பின மாதிரி செய்யலாது. இறைவா, நீ என் நன்மையெல்லாம் ஏற்றுக்கொள்ள, நான் வெயில்ல காய போறேன், இறைவா நான் வெயில்ல காய போறேன், உனக்காக காய போறேன்னா அது அல்லாஹ்க்கு விருப்பம் இல்லையா? அப்படி ஒரு ஆள் செய்கிறார். ரசூலுல்லாஹ் மிம்பர்ல நிக்கிறாங்க, வெயில்ல காயிறார். கேட்கிறாங்க, ஏன்பா நேர்ச்சை வச்சாராம், அவரை வர சொல்லுங்க. அல்லாஹ்வுக்கு அந்த நேர்ச்சை தேவையில்லைன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இறைவனோட பேசுவதா இருந்தா நாம விரும்பின மாதிரி பேச முடியாது. இறைவன் அவனோட, அதாவது நம்முடைய விஷயத்தை ஏற்றுக்கொள்ளணும்டா அவன் சொல்லி தருகிறான். என்னோட எப்படி பேசணும் தெரியுமா? என்ன மாதிரி பேசணும் தெரியுமா? முதல்ல போய் கையை கழுவணும், வாயை கழுவணும், முகத்தை கழுவணும், நல்ல பள்ளத்தை துலக்கி நல்லா சுத்தமாகணும். அதற்கு பிறகு நல்ல ஆடைகளோட வந்து என்னோட பேசணும். என்னோட பேசுற நேரம் எப்படி பேசணும் தெரியுமா? சும்மா பேசுறது அல்லாஹ் அக்பர் என்று பேசணும். இந்த முறை நாம என்ன முறையை படிக்கிறோம் தெரியுமா? தொழுகை என்று நாம் சொல்லுகிறோமே, இது இறைவனோட உள்ள பேச்சுவார்த்தை. முனாகஷா, முனாஜா. நாம் பேசுகிற நேரம் இறைவன் நமக்கு பதில் தருகிறான். இதுதான் அங்க உள்ள விஷயம். நம்ம நேரடியா பேசுற நேரமே, நேரடியா நீங்க தொழுகிற நேரம் இப்ப ஒன் அந்த லைவ்ல இறைவன் நம்மளோட பேசுகிறான். எப்படி பெருமானார் மேல போய் பேசினார்களோ, நாம் பேசுகிற நேரம் இறைவன் நம்மளோட பேசுறான் என்று செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ் சொல்ற நேரம் இறைவன் என்ன சொல்கிறான்? அர் ரஹ்மான் ரஹீம் சொல்ற நேரம் என்ன சொல்கிறான்? நீங்கள் தக்பீரை கட்டி சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுற நேரம் ஸ்பெஷலாக அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா அகிலத்தை படைத்தவன், சுல் அர்ஷில் மஜீத் ஃபஆலு லிமா யுரீத், அவன் என்ன செய்கிறானாம்? தனிப்பட்டு உங்களோட பேசுகிறானாம். இந்த கிஃப்டை தான் அவர் மேல போகிறார். போகிற நேரம் அவர் கையில கொடுக்கப்படுகிறது. இதை போய் உங்க உம்மத்துக்கு கொடுங்க. இப்படிப்பட்ட கிஃப்டை மேல இருந்து கொண்டு வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள் மன்றத்தில் கொடுக்கிறார்கள். மக்களே, எங்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் கண்ணியப்படுத்தி கொடுத்த gifft இது. இதை புரிஞ்சு அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டினா, வீட்டுல ஒரு மாணிக்கம் இருந்தா அதை பயன்படுத்த, ஓ அவ்வளவு பெரிய சக்தி. அக்கவுண்ட் பேலன்ஸ் அடிக்கடி செக் பண்றோம், எவ்வளோன்னு பாக்குறோம். இதை கொண்டாந்து அல்லாஹ் அக்பர் இப்படி கட்டி விட்டா, தக்பீரை இப்படி கட்டினா அல்லாஹ்வுக்கு கோபம் வருமா, இரக்கம் வருமா? எப்படி தந்தேன் இந்த கிஃப்டை, எங்க கூப்பிட்டு தந்தேன், எப்படி கொண்டு வந்தார், இதை உங்களுக்கு தெரியாமல் இப்படியா பேசுறது? என்னோட என்னோட பேசுறது எப்படி வரணும், எவ்வளவு சுத்தமாக வரணும், எவ்வளவு வாசமாக வரணும். என்னிடம் கேட்கிற நேரம் நான் உங்களுக்கு பதில் தருகிறேன் என்கிறான் அல்லாஹ். பதில் கிடைக்கிற உலகத்திலே ஜோ பைடனுக்கும் இறைவனோடு பேச இயலாது. இந்த வழிமுறைக்கு வராமல், இந்த உது எடுக்காமல், இந்த மாதிரி பேசாமல் இறைவன் பதில் கொடுக்க மாட்டான். இறைவன் பதில் கொடுக்கிற ஒரு கூட்டமாக இருந்தார் அந்த தொழுகையைத்தான் பெருமானார் மேலே இருந்து கொண்டு வந்தால், அந்த மேராஜிலிருந்து கொண்டு வந்தால், இதனுடைய பெருமதியை புனிதத்தை உணர்ந்து தொழுதோமா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. பெருமானார் கொண்டு வந்தார் மட்டுமல்ல, ஆயிஷா நாயகி கேட்கிறாங்க, கதமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு நேரத்தில் பெருமானுடைய பாதங்கள் வெடித்து போகிற அளவுக்கு, பாதத்து கீழே பாதத்தில் தோல் வெடிக்கிற அளவுக்கு பெருமானார் நிற்கிறார்கள் என்றால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் குஃபிர லஹு மா தக்கதம மின் தம்பிக் வ மா தஅக்கர், யா ரசூலல்லாஹ் உங்க எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சதா வாக்களிக்கிறானே யா ரசூலல்லாஹ், முன் செஞ்ச பாவம் பின்னாடி உள்ள பாவம் என்று, அதாவது எல்லா இதுக்கு பிறகு செய்யற பாவங்களை எல்லாம் அல்லாஹ் அழிக்கிறானே, நீங்க நிக்கணுமா, இதுக்கு மேல நிக்கணுமா, இதுக்கு மேல சொல்லணுமா, சும்மா தூங்கலாம் தானே யார சொல்லலாம், பாவம் இல்லையே, பாவம் இல்லாட்டி நன்மை தானே பலம், கன்ஃபார்ம் தானே. இதுக்கு மேல இதுக்கு மேல நீங்க செலக்ட் அல்லாஹ் சொல்லிட்டான், ஜன்னா தாரண்டா அல்லாஹ் சொல்லிட்டான். சொல்லலாம் மனைவி என்ற வகையில கேட்கிறாங்க. அது வெடிச்சிருக்குதே, நீங்க காலை வெடிக்கிறதுக்கு நடந்து போனதால இல்ல, ராத்திரி நின்றதால. அழுது அழுது பேசுறீங்க, அளவுக்கு தேம்பி தேம்பி அழுகிறீங்க. ஒரு தோழர் சொல்கிறார், நான் பெருமானாரை கடந்து போகிறேன், ஒரு வேளை லுஹா நேரம், ஒரு பானையில கொதிச்சால் எப்படி அடுப்புல முட்டை போடுமோ, ஒரு பானையில தண்ணியை வச்சு கொதிக்க விட்டா பட்ட பட்ட பட்டேன்னு முட்டை போடுமோ, பெருமானார் பக்கத்தில் இருந்த சத்தம் கேட்கிறது. பெருமானார் வயிற்றில் இருந்த அந்த சத்தம் அவ்வளவு அழுகிறார்கள். பெருமானார் அல்லாஹ்வோட அழுது பேசுகிறார்கள், மதிமயங்கி பேசுகிறார்கள். இதுக்கு பேர் தொழுகை. தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படணும் என்றால் நாம் என்ன ஓதுகிறோம், என்ன பேசுகிறோம், யாரோட பேசுகிறோம், இப்பொழுது பதில் தரப்படுகிறது என்ற உணர்வோடு தொழுவது தொழுகை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருமானார் அதுக்கு மதிமயங்கினால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு பதில் கொடுத்தார்கள். அஃபலா அகூன அப்தன் ஷக்கூரா. ஆயிஷா, ஆயிஷா, ஒரு தொழுகை எப்படி ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சை, அந்த பேச்சுடைய தன்மையை பாருங்க. ஆயிஷா, நான் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள மனுஷனா மாற வேண்டாமான்னு ரசூலுல்லாஹ் சொல்லல. அல்லாஹ்வுக்கு ரசூலுல்லாஹ் எந்த இடத்திலையும் தன்னை ஜனாதிபதியா சொல்லவே இல்லை, தன்னை ராஜாவா சொல்லவே இல்லை, தனக்கு மலிக்குன்னு சொல்லவே இல்லை. ஆயிஷா, அல்லாஹ்வுக்கு விருப்பமான, அதாவது நன்றி உள்ள அடிமையா வாழக்கூடாது ஆயிஷா. அடிமை என்பது தொழுகை சொல்லுது. நம்ம தக்பீர் கட்டினா மனித குலத்துக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரே கொள்கை நாங்க அடிமை என்பது. ஏன்னா மனுஷனுக்கு தந்த அறிவு எப்படின்னா, நாங்க எஜமான், நாங்க எஜமான், எங்களை பீட் பண்ண இயலுமா? காட்டுக்கு போனா நாங்க தான் எஜமான், ஊருக்கு வந்தா நாங்க தான், நாங்க அதை கண்டுபிடிப்போம் இதை கண்டுபிடிப்போம், எல்லா விலங்கும் நமக்கு கீழே தான், யாம யாருக்கும் கட்டுப்பட ரெடி இல்லை. அப்படிப்பட்ட மனுஷன் தன் சஜிதாவுல தலையை வைத்து இறைவா நான் உனக்கு முழுக்க கட்டுப்பட்டு விட்டேன் என்ற கொள்கையை சொல்லக்கூடியதுதான் இந்த தொழுகை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த தொழுகை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழணும் என்பதை காட்டி தந்தார்கள். அந்த தொழுகை அந்த விதத்தில் தொழுதால் மட்டும்தான் நமக்கு உதவி கேட்கலாம், அல்லாஹ்விடம் உதவி செய்யலாம். உதவி தேவை என்றால் இந்த தொழுகையை முன் வச்சு கேட்கலாம், திருப்பி அடிக்கப்பட்ட தொழுகையால் கேட்க முடியாது. அடுத்த ஒரு விஷயம், நாம் தொழுதுட்டோம் என்று சொன்னா, இந்த மாதிரி கரெக்டாவே தொழுகிறோம் என்று வைத்தால் கூட அந்த தொழுகை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலாவுடைய அன்பை பெருமாக இருந்தா அந்த தொழுகைக்கு பிறகு ஒரு மாற்றம் நடக்கணுமா? இன்ன ஸலாத்து தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். தொழுகை கெட்ட மானக்கேடான காரியத்திலிருந்து நம்மளை தடுக்கும். அதாவது கெட்ட காரியத்திலிருந்து நம்மளை தடுத்துருமா. நாற்பது வருஷம் தொழுகிறோம், நம்மளால படம் பார்க்கறத விட முடியலண்டா படத்துல சஹாபாக்கள் தான் நடிக்கிறாங்களா, ஷாபி பெண்கள் தான் நடிக்கிறாங்களா? அது என்ன சித்தாந்தத்தை தருகிறது? அது விபச்சாரம். எங்களால் அந்த என்டர்டெயின்மெண்ட் விட முடியலண்டா இன்ன ஸலாத்து தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர், தொழுகை கெட்ட மான கேடான காரியத்தை தடுக்குமா? ஒன்று அல்லாஹ் போய் சொல்லணும், அல்லாஹ் போய் சொல்லுவானா? அல்லது நம்ம தொழுகை நம்ம தொழலன்னு அர்த்தம். நாம் தொழுகிறோம், ஆனா பீடி அடிக்கிறோம். பள்ளியிலிருந்து வெளியே போற நேரம் நம்ம தொழுது முடிச்ச உடனே பீடி அடிச்சுட்டு போறோம், சிகரெட் குடிக்கிறோம். நம்ம தொழுகை இது கெட்டது என்று தெரிந்த உடனே நிப்பாட்டுச்சா? வாழ்க்கையே குடியோட கழித்தவர்கள் அவர்கள் தொழுகிற நேரம் அல்ல அது தடை என்று சொன்ன உடனே நிப்பாட்டிட்டாங்க. அந்த தொழுகை நிப்பாட்டுமா? அப்ப நமக்குள்ள ஒரு பாவம் உண்டை, வட்டி எடுக்கிறப்பா கோடி கோடியா கொட்டுது ஒரு வியாபாரம், எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆஹா ஹராம், நீ செய்யறது ஹராம்டா, நம்மளால அதை விட முடியுமா முடியாதா? அப்படி முடிகிற சக்தி இருந்தால் நாம் தொழுதிருக்கிறோம் என்று அர்த்தம். இல்லைண்டா தொழுகை என்ற பேர்ல ஒரு முசீபத்தில் ஈடுபட்டிருக்கிறோம் அர்த்தம். அதனால் கேட்கிறேன், தொழுகையை பத்தி எல்லாம் சொல்ற நேரம், உங்க புள்ள ஸ்கூல் போகுது, பதினோரு வருஷமா ஸ்கூல் போனா அந்த ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு வந்தாண்டா நாலு எழுத்து வாசிக்க தெரிஞ்சிருக்கணும், நாலு கணக்கு செய்ய தெரிஞ்சிருக்கணும். ஒண்ணுமே தெரியாட்டி நீ ஏன்டா ஸ்கூல் போன? ஸ்கூல் போகல, ஸ்கூல் உண்ட பேர்ல வேற எங்கேயோ போயிட்டு வந்திருக்கிறீங்க, நீங்க படிக்கலன்னு அர்த்தம். நாற்பது ஆண்டுகள் தொழுவுறாங்க. பக்கத்தில் ஒரு நாள் பள்ளிவாசலுக்கு போனேன், முன் சஃப்ல நிக்கிறாங்க, நானே நிக்கிறேன். ஒரு வயோதிப மனிதர் வெள்ளை ஷர்ட் உடுத்து சாறு உடுத்திருக்கிறாரு. பக்கத்தில் வந்தவர் கைப்பட்டுட்டு அவருக்கு உருக்கி பார்த்து சஃப்ல உருக்கி பார்த்து தள்ளுறாரு. இவர் கேட்கிறார், நான் பின்னாடி போட்டுமா? அட நான் எத்தனை வருஷம் தொழுது முடிகள் நரைத்து சஃப்ல ஒரு ஆள் இப்படி தெரியாம கைப்பட்டால் முறைக்கிற நிலைமை நமக்கு வந்தால் நாம் தொழுதோமா? நம்மகிட்ட இந்த பணிவு இருக்குதா? எங்களால் சஃப்ல நிக்கிற நேரத்தில் கூட கோபத்தை அடக்க முடியலண்டா நாம் என்ன தொழுதோம்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர், தொழுகை கெட்ட மான கேடான காரியத்தை நிப்பாட்டும், தப்பான பார்வைகளை தாழ்த்தும், தவறான செய்திகளை நிப்பாட்டும். பாட்டில் மியூசிக் இருந்தால் அது தடை ஹராம் என்றால் நிப்பாட்டிடுவோம். இந்த தொழுகை நமக்குள் இருந்தால் அதான் நம்ம தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுச்சுன்னு அர்த்தம். நம்ம தொழுதுட்டோமா இல்லைன்னு அர்த்தம். இது எதுவுமே நமக்குள் மாறம் இல்லைண்டா எங்க ரிப்பேர் பண்ணணும்? வண்டி போகுது, எடக்கெட நிக்குது, சத்தமா இருக்குது, பெட்ரோல் கூட பத்துது, என்ஜினை கொஞ்சம் பாருங்கப்பா பிரச்சனைன்ற மாதிரி நம்ம அதிக பாவத்தில் ஈடுபட்டுட்டே போறோம்டா தொழுகையை ரிப்பேர் பண்ணணும். நமக்குள்ள பொய் நிறைய வருகிறதுண்டா தொழுகையை ரிப்பேர் பண்ணணும். நமக்குள்ள ஹராத்துல சர்வ சாதாரணமா போறோம்டா நம்ம தொழுகையில உள்ள பிரச்சனை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது ஒரு பக்கம்.